Hi hello, welcome back to my channel. Chicken biryani எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க. அடுத்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், சிக்கன் மசாலா தேவையான அளவு, பிரியாணி மசாலா கொஞ்சம், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு, இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா ஊற்றிக்கோங்க. இதை நல்லா கிளறி வச்சுக்கோங்க. இது இப்படி நல்லா ஊறிடுச்சுன்னா உங்களுக்கு கறி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாங்க பிரியாணி செய்யலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். வாங்க அதுக்குள்ளே தாளிச்சிடலாம். வாங்க, ஆயில் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை எல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெடித்ததும் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டிக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாவை ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் கிண்டுங்க. அளவு நல்லா சுருளை வதங்கினதும் இந்த டைமில் தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. புதினா, மல்லி, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி மசாலா போட்டு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த சிக்கனை இதோட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டுருங்க. கொஞ்சம் தயிர், ஹாஃப் லெமன் ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு 1க்கு 2 தண்ணி அளவு தண்ணியை கலந்துக்கோங்க.
போட்டுங்க.
அது நல்லா கொதித்து வரட்டும். அளவு கொதித்ததும்
பாவமா பாவமா பாவமா
நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
போமா போமா போமா.
இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கோங்க.
போடா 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 போ போடா வாட்டிட்டுமா
மாதிரி இந்த அளவுக்கு வந்ததும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஆனதும் தம் போட்டுடலாம். அளவுக்கு ரெடியானதும் தோசைக்கல் தம்முக்காக தோசைக்கல்லை வச்சு ஒரு 20 நிமிஷம், ஒரு 20லேருந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா சூப்பரான சுவையான பிரியாணி ரெடி ஆகிடும். மியாவா வெயிட்டுக்காக இந்த கல்லை வச்சுருங்க. இப்போது அது பேசாமல் ரெடி ஆகட்டும். சுவையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான சூடான பிரியாணி
ஐயோ வேணாமா
ரெடி.
மா ஐயோ போமா.
போமா போமா யோ போடு.
சூப்பரான சுட சுட ஆவி பறக்கும் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். கறிலாம் உதிரி உதிரியாக நல்லா பொல பொல பொலன்னு சாப்பாடு பார்த்தீங்க. சூடாக சுவையான சாப்பாடு பாருங்கள். நம்ம வீட்டு ஸ்டைலில் பிரியாணி செஞ்சாச்சு. அடுத்து என்ன பண்ணலான்னு கமெண்டில் சொல்லுங்கள். டாட்டா பாய்.